Hi hello friends, welcome to Siva all in one channel. நம்மளோட சேனலில் Spring way அப்படின்ற கம்பெனியில் எப்படி கம்பெனிக்கு நம்ம ஃபண்டு வேலெட்டில் அமௌண்ட்டை ஆட் பண்ணணும், தென் எப்படி கஸ்டமருக்கு ஐடியா ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்ற வீடியோ தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட கியூஆர் கோடு, ஓகேங்களா? இந்த கியூஆர் கோடில் தான் நான் வந்து இப்போ அமௌண்ட் வந்து என்னோட ஐடிக்குள்ள வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதை எப்படி ஆட் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஸ்கேனர் வந்து கம்பெனியோட ஸ்கேனர் சென்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ இந்த ஸ்கேனரை நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஜிபேக்குள்ளே போகிறேன். ஸோ ஜிபே இல்லை ஃபோன்பே எந்த ஆப்ஷனாலும் ஓகே தான், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல கியூஆர் கோடு இருக்கு இல்லையா? எனி கியூஆர் கோடு இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிளிக் பண்ணால், இதை கிளிக் பண்ணோன்னே நம்ம அப்லோடு கேலரின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் போகலாம். அதில் போனோடனே அந்த கியூஆர் கோடு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கஸ்டமர் எனக்கு வந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நூற்றம்பதுன்னு நானூற்றம்பது ரூபா சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை நான் கம்பெனிக்கு வந்து பே பண்ணுறேன். இதை பாருங்கள். ஸோ பே பண்ணிவிட்டு இதை நான் அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துக்கிறேன். யூடிஆர் நம்பரை நம்ம காப்பி பண்ணி வச்சுக்கிறணும். ஸோ அதை திரும்ப போய் நம்ம ஆப்புக்குள்ளே அப்லோட் வந்து பண்ணணும், ஓகேங்களா? ஸோ கம்பெனிக்கு அமௌண்ட் வந்து நான் பே பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இதை வந்து அப்படியே நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துடுறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு இல்லையா யூடிஆர் நம்பர், அந்த யூடிஆர் நம்பரை நம்ம காப்பி பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அமௌண்ட் வந்து கம்பெனிக்கு நம்ம பே பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா my income அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆட் வேலட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா என்டர் டிரான்சாக்ஷன் ஐடி டிரான்ஸ் இந்த ஐடியில் வந்து நம்ம கம்பெனிக்கு அமௌண்ட் பே பண்ணலையா, அந்த யூடிஆர் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பரை நம்ம காப்பி பண்ணி கரெக்டாக வந்து இதில் பேஸ்ட் பண்ணிடணும். இல்லைனா நம்பரை நீங்கள் டைப் பண்ணி வச்சு கூட போட்டுருங்க. என்டர் அமௌண்ட் நான் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வந்து தான் அமௌண்ட் போட்டிருக்கேன். ஸோ அந்த அமௌண்ட் இந்த இடத்துல டைப் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த சூஸ் ஃபைலுக்குள்ளே போயிட்டு நம்ம கம்பெனிக்கு அமௌண்ட் பே பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து இதில் அப்லோட் பண்ணி நீங்கள் ஆட் கொடுத்துடணும். ஆட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து வேலெட்டில் ஆட் ஆகும். அது எந்த இடத்துல ஆட் ஆகும் அப்படின்றத நான் ஸோ இதோ பாருங்க, ஆக்டிவேஷன் வேலட் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல தான் கம்பெனிக்கு நம்ம அமௌண்ட் பே பண்ணலையா, அந்த அமௌண்ட் இப்போ எனக்கு ஜீரோல இருக்குது. கொஞ்சம் நேரத்தில் கம்பெனியில் செக் பண்ணிட்டு அந்த அமௌண்ட் வந்து அந்த ஃபோர் ஃபிஃப்டி இந்த இடத்துல ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்ததுக்கப்புறமா நம்ம கஸ்டமருக்கு வந்து ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ கம்பெனியோட கியூஆர் கோடுக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.